கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. ரேவதி வந்து கார்த்திக்கு தெரியாமல் வெளிநாடு போகிறதுக்காக திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம கார்த்தி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவன் கூட வந்து இந்த எவ்வளோ நாள் தான் வந்து சகிச்சுக்கிட்டு வாழ்கிறது, அதுக்கு நம்ம முதல்ல இவனை விட்டு பிரிஞ்சு போயே ஆகணும், நம்ம ஃப்ரெண்டுக்கு பேசி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அவங்க ஃப்ரெண்டு வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து உன்னை தேடி தான் வரலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அதுக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல வந்து அந்த பேப்பர் வந்து இங்கே வெளிநாடு வர்றதுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணு, நான் உனக்கு வேணால் அட்ரஸ் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ அனுப்பி விடு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கு தெரியாமல் இவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை போக விடாமல் அம்மா கிட்ட சொல்லி தடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் அவங்க வந்து வச்சுருக்க எல்லா பேப்பரையும் எடுத்துக்கிட்டு ரேவதி வந்து அவங்கள பற்றின எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வந்து அங்கே வந்து எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. அப்படிங்களா, எல்லாம் நல்ல விஷயந்தான், நீங்கள் வந்து தாராளமாக போகலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடின்னா நான் நீங்கள் தாராளமாக போகலாம், இப்போ கல்யாணம் முடிஞ்சதுனால நீங்கள் முதல்ல வந்து உங்களோட வந்து கல்யாணத்தை வந்து பதிவு பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டியாக ஜோடியாக இங்கே வாங்க, இல்லையா உங்களோட வந்து அந்த அத்தாட்சி சான்றிதழை வந்து கொடுங்க, அப்படி கொடுத்தா மட்டும்தான் எங்களால் மேற்கொண்டு வந்து உங்களை வந்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து அனுப்பி வைக்க முடியும் வெளிநாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக சொன்னோன்னா இந்த பக்கம் ரேவதிக்கு ஒன்றுமே புரியாமல் சரின்னு குழம்பிக்கிட்டே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீ என்னமோ ஈஸியாக சொன்ன, இங்கே பார்த்தியா எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு அதனால் வந்து சான்றிதழ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாண்டி நான் சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன், உனக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சுல, உன் புருஷன் கூட வந்து வந்து நீ பதிவு திருமணம் செஞ்சிரு, அதை வந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தேன்னா எல்லா விஷயமும் சரியாக போயிடும் அப்படிங்கிறப்ப, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, நான் என்ன அவனுக்கும் எனக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது, இந்த விஷயத்தை போய் நீ வந்து நீ சொல்கிறபடி நான் அங்கே போய் கேட்டேன்னு வச்சுக்கோயேன், அவன் வந்து மேற்கொண்டு என் அம்மா கிட்ட சொல்லி என்னை வந்து எங்கேயும் போக விடாத அளவுக்கு வந்து என் திட்டம் எல்லாத்தையும் வந்து தடுத்துருவான், நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி குழம்பிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் ரேவதி. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் வந்து நீ கொஞ்சம் நிதானமாக வந்து யோசி, உன் புருஷன்கிட்ட கேட்கறது மட்டும்தான் இதுக்கு ஒரே தீர்வு, நீ இங்கே வரணும்னா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து செம்ம மாசாக வராங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து மகேஷை பார்க்குறதுக்காக அவங்க ஒரு இடத்துல வச்சுருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்து இந்த பக்கம் அவங்க ஆளுங்கக்கிட்ட வந்து பார்க்குறதுக்காக கிளம்பி வந்து வராங்க. அந்த இந்த பக்கம் சுற்றி முற்றி யாராவது வந்து சாமுண்டேஸ்வரியை பார்க்குறாங்களா இல்லையான்னு வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே வந்து உஷாராக வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோன்னே அவங்க ஆளுங்ககிட்ட சொல்லி இந்த பக்கம் மகேஷ் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க, சாமுண்டேஸ்வரி வந்தது தெரியாமல் அவனை எழுப்பி விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவரை எழுப்பி விட்டுட்டு மகேஷ் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மேடம் அதான் வந்து நீங்கள் ஆசைப்பட்டபடியே வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இன்னமும் எத்தனை நாள் தான் என்னை வந்து இங்கேயே வச்சுருப்பீங்க, என்னை தயவு செஞ்சு வெளியில் போக விடுங்க, அப்படி விட்டீங்கன்னா நான் மாட்டுக்கு வந்து மாயா கூட வந்து வெளியூருக்கு போயிடுறேன், உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், இப்படிலாம் வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன்னையெல்லாம் வந்து நம்பணும்னு எனக்கு என்ன வந்து அவசியமாக, என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு வந்து திட்டம் போட்டு வச்சுருப்ப, நீயும் அந்த மாயாவும் உங்கள் ரெண்டு பேரும் வந்து நான் அவ்வளோ ஈஸியாக வந்து விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? முதல்ல எல்லா உண்மையும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நல்லவன்னு வந்து ரேவதியை நம்பிக்கிட்டு இருக்கா. அவன் முன்னாடி நீங்கள் முதல்ல வந்து எல்லா விஷயத்தையும் உண்மையை ஒத்துக்கணும். அது வரைக்கும் வந்து நீ என்ன சொன்னாலும் உன்னை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களால் என் மாப்பிள்ளை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு ரேவதிக்கிட்ட ரேவதிக்கிட்ட எவ்வளோ தூரம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா? அவள் வந்து இன்னமும் மனசார உன்னை வந்து நல்லவன்னு நினச்சிக்கிட்டு மாப்பிள்ளைக்கிட்டேயும் சரி என்கிட்டையும் எங்கே வந்து வச்சுருக்க உன்னை அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கா, தெரிஞ்சுக்க. அந்த அளவுக்கு நீ வந்து என் பொண்ணுக்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் நடிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மேடம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படிங்கிற.